ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாயில் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று உன் கையில் வந்து கிடைக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. தங்கமே, உனது வாழ்க்கையை இந்த முருகனிடம் ஒப்படைத்த பின் உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? இன்று உனக்கான நாள். இந்த முருகனின் ஆடி செவ்வாயில் உனக்கு குழப்பம் என்பது இருக்கவே கூடாது. உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது இந்த முருகனின் கடமை. நீ கலக்கமில்லாமல் இருக்கணும். உன் கடமைகளை ஒழுங்காக செய்து கொண்டே இருக்கணும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. நம்பிக்கையின் மறு உருவம்தான் நீ. என்னை நம்பி வந்தோரை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. பாதுகாத்து கொண்டே வருவேன், அரவணைத்து கொண்டே வருவேன், உனக்கான பாதையை காண்பித்து கொண்டே வருவேன். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மங்களம் உண்டாகும். இதோ அந்த நேரம் என் பிள்ளையான உனக்கு இப்போது வந்து விட்டது. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன் இந்த முருகன். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் முருகன் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. என்னோட துணை என் பிள்ளைக்கு எப்போதும் உண்டு. நம்பினால் வெற்றி வடிவேலா போற்றி போற்றி என்று பதிவிடு. நம்பினால் மட்டும் வெற்றி வடிவேலா போற்றி போற்றி என்று பதிவிடு. என் பிள்ளைக்கு நிச்சயம் இன்னும் 60 நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தியை தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன் நம்பிக்கை ஒருபோதும் கைவிடாது. நம்பிக்கை இருக்கிறது என்றால், இந்த முருகனின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் வெற்றி வடிவேலா என்று மட்டும் பதிவிடு. உன்னுடன் இருந்து நிச்சயமாக இந்த முருகன் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவேன். என் மேல் நம்பிக்கை வச்சுக்கோ, மகிழ்ச்சியோடு இரு.
வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை நெருக்கடி செய்கிறது. ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையில் கல்லும் முள்ளும் முள்ளும் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ உணர்கிறாய். அது சரிதான். ஆனால் அந்த முள் உன் கால்களில் குத்தாவிட்டால் அடுத்த கட்டத்திற்கு நீ நகன்று செல்லவே மாட்டாய். உன் கவனமானது எந்த இடத்திலும் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தேன், அவ்வளவுதான். பார்த்து செல்லணும் என்றால் உன் வழியில் நல்லவர்களும் வருவார்கள், கெட்டவர்களும் வருவார்கள், மோசமானவர்களும் வருவார்கள், மிகவும் மோசமானவர்களும் வருவார்கள். அதையெல்லாம் கண்டு தெரிந்து கொண்டுதான் நீ அடுத்தடுத்த அடியை எடுத்து வைக்கவே வேண்டும். அதனால் தான் எப்போதும் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகன் இருக்கும்போது பயப்படக்கூடாது. வெற்றி வடிவேலா என்று கூறு. நிச்சயமாக என்னுடைய பரிபூரண அருளையும் ஆசீர்வாதையும் அன்பையும் பெற்று விடுவாய். நீ நல்ல பெயரோடு சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழத்தான் என் பிள்ளைக்கானதை செய்து கொண்டிருக்கிறேன். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். இந்த முருகன் இருக்கிறேன் உன்னோடு. உன் துன்பங்கள், வியாதிகள், கடன்கள், சுமைகள், மனச்சுமைகள், பணச்சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகச் செய்வேன். இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும் காத்திரு. நீ விரும்பும் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். உன் வாழ்க்கையை அழகாக வாழத் தொடங்கப் போகிறாய். உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் இந்த முருகன் ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லோர் முன்னாலும் சீரும் சிறப்போடு வாழ வைப்பதுதான் என்னுடைய முக்கியமான பொறுப்பு. கவலைப்படாதே. நீ புண்ணியசாலி, என்னை வழிபடும் புண்ணியசாலி. நிச்சயமாக நான் என்னுடைய அருளால் உனக்கு எந்த நேரத்திலும் எந்த இடத்தில் இருந்தாலும் எதை கேட்டாலும் கொண்டு வந்து சேர்ப்பேன். பொறுமையாக இரு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நிம்மதியை தொலைத்து விடாதே. உன் மனதில் உள்ள ஏக்கம் எனக்கு தெரியும். உன் பரிதவிப்பையும் நான் பார்த்து விட்டேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு உன்னுடைய நிகழ்வுகளெல்லாம் நடக்கிறது என்று தெரியும். ஆனால் மெல்ல மெல்ல தாங்கிக்கோ. தாங்க முடியாமல் சோர்ந்து போனால் விழுந்து விடுவாய். அதை பார்க்க ஒரு கூட்டம் இருந்தாலும் உன்னை பார்த்து மிரளும் அளவுக்கு, வாழ்க்கை உயரப்போகும் அளவுக்கு வாய் பிளந்து நிற்பார்கள். அப்படி நடக்கப் போகிறது. உன் வீட்டில் செல்வம் பெருகப் போகிறது. எல்லா மங்களும் உன் வீட்டில் நிகழப்போகிறது. எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன்னை உன் திருச்செந்தூர் முருகன் நான் பார்த்துக்கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு வேலை இல்லை என்று எப்போது என்னை முருகா என வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளையும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் இந்த முருகன் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நன்கு வாழ வைப்பேன். துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்காது, என்ன செய்வது என்று குழம்பாதே. அனைத்துக்கும் நான் தீர்வு தந்து விடுவேன். இன்னும் 60 நிமிடத்தில் பார், ஒரு நல்ல செய்தி ஒன்று உனக்கு இனிப்பாக காத்து கொண்டிருக்கிறது. நம்பு தங்கமே, வெற்றி வடிவேலா என்று கூறு. அனைத்துக்கும் நான் தீர்வு தருகிறேன். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியாமல் அந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்த்து நின்று பார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரை தான், நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை துரத்தும். துரத்திய இடத்தில் நின்று அதை நீ உற்றுப்பார், அது பின்தங்கிவிடும். உன் முருகன் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. அந்த பாரத்தை ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. அதை பார்க்கத்தான் இந்த முருகன் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன், அதிசயத்தை நடத்தப் போகிறேன். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாழ்க்கை வாக்கு. உன் வாழ்க்கை நல்ல சூழலில் உருவாக்கப் போகிறேன். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையோடு வாழப்போகிறாய். வெற்றி வடிவேலா போற்றி போற்றி.